Praise the Lord. நல்லா இருக்கிறீங்களா? ஒவ்வொரு நாளும் இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சி பெரிய பிளெஸ்ஸிங்காக இருக்குதில்ல. தொடர்ந்து நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் ஒரு வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். 2 ராஜாக்களின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்பான தேவ பிள்ளைகளே, வருமானமும் இல்லை, வேலையும் இல்லை, பணமும் இல்லை, எல்லாம் பற்றாக்குறையாக இருக்கிறது. நான் எப்படி சாப்பிட போகிறேன்? நான் எப்படி என் குடும்பத்தை நடத்த போகிறேன்? என் பிள்ளைகளுக்கு எப்படி ஃபீஸ் கட்ட போகிறேன்? எப்படி என் வாழ்க்கை, நான் என்ன செய்கிறதுன்னு எனக்கு தெரியலையா. ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப வேதனையாக இருக்குது, வழி தெரியாமல் திண்டாடி கொண்டிருக்கிறேன்னு சொல்கிறீங்களா? கர்த்தர் சொல்கிறாரு, நீங்கள் காற்றையும் பார்க்க மாட்டீங்க, மழையையும் பார்க்க மாட்டீங்க. அப்படின்னா ஆசீர்வாதமான காற்று உங்களுக்கு வராது, மழையின் ஆசீர்வாதமும் உங்களுக்கு வராது. ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனாலும் உங்கள் வாழ்க்கையில் நிரம்பி வழிகிற ஆசீர்வாதத்தை கொடுப்பார். எந்த வழியில் உங்களுக்கு ஆசீர்வாதம் இல்லைனாலும் கவலையே படாதீங்க. உங்கள் பாத்திரம் நிரம்பி வழியும்படி கர்த்தர் செய்வார். உங்கள் பாத்திரம் நிரம்பி வழியும். கர்த்தர் அப்படி உங்களை ஆசீர்வதிப்பார். சரிங்களா? பயப்படவே பயப்படாதீங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியத்தை கர்த்தர் செய்து ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவார். சரிங்களா? காற்றையும் பார்க்க மாட்டீங்க, மழையும் பார்க்க மாட்டீங்க, ஒரு குறையும் உங்களுக்கு இருக்காது. திருப்தி ஆகும்படி கர்த்தர் போஷிப்பார். ஜெபிக்கலாமா? பிதாவே, இந்த பிள்ளைகள் காற்றையும் பார்க்கல, மழையும் பார்க்கல, இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கால் நிரம்பி இருக்கட்டப்பா. ஆமென். சந்த ரமனா துடாந்தலாமாசியா. ஆமென். நிரம்பி வழிகிற ஆசீர்வாதம் இந்த பிள்ளைகள் மேலே இறங்கட்டும், இந்த சந்ததி மேலே இறங்கட்டும். ராக்கானாமாசியா. வாழ்க்கால்கள் நிரம்பட்டும், நிரம்பட்டும். Fill in the name of Jesus. நிரப்பி விடுங்கப்பா. ஆசீர்வதித்து கர்த்தர் கனப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை நிரப்புவார். ஆமென்.